நம்ம ஊர்ல ஏண்டா வேலி சண்டை, அந்த சண்டை, இந்த சண்டை, சரியா? ஆனால் இங்கே எந்தவித சண்டையும் இல்லை, சச்சரவும் இல்லை. வேறு வேறு நாட்டுக்காரர், வேறு வேறு ஆட்கள், எந்தவித பிரச்சனையும் இல்லை. எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. நம்ம ஊரில் மட்டும் ஏன் இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்க? இவ்வளோ பெரிய விலை கூடின காரெல்லாம் முன்னுக்கு நிற்கிது. ஒரு காரை திருடுவாரும் இல்லை, தொடுவாரும் இல்லை, அதை தொட்டு பார்ப்பாரும் இல்லை. ஆனால் எங்கட ஊரில் மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது. தான் நிற்கிது எல்லாம் விலை கூடின கார்கள். எவ்வளோ அழகான இடம். இந்த நம்ம ஊரில் மட்டும் இந்த நம்ம ஆட்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை. என்ன வேலி வேலி சண்டை, எல்லை சண்டை. இந்த வேலியும் இல்லை, ஒரு கோதாரியும் இல்லை. எப்படி இருக்குது தம்பி? இந்த நம்ம ஊரையும் இப்படி ஒரு அழகாக வச்சிருக்கலாம் தானே இவங்க. குப்பை சரி, குழம்பு சரி, தண்ணி சரி, நுழம்பு சரி. எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அப்போ நாங்கள் தான் போய் செய்யணும். வாவ், இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ராஜா ராணி வாழ்ந்த காலத்தில் கட்டின கோட்டை மாதிரி கிடக்குது பாருங்க. இங்கால ஒரு வீடு நல்லா இருக்குது. வாவ், இயற்கையால் சோடிச்சு விட்டு கிடக்கு. வேலி மாதிரி எல்லாம் அடைச்சிக்கிறாங்க, ஆனால் இயற்கை தானே அதெல்லாம். இந்த மரத்தை பாருங்க எப்படி இருக்காண்டு. வாவ், இதுல ஒரு வீடு எவ்வளோ அழகா இருக்கு. ரெண்டு பூனைக்குட்டியை வச்சுக்கிறாங்க நடுவுக்குள்ள. வா, எங்கே போற? இப்படி இனி நம்ம ஊரில் போய் இப்படி வீடு தான் காட்டுவோம் சொல்லுவோம் எல்லாரும். இந்த பாருங்க எவ்வளோ அழகா இருக்குண்டு. எல்லா வீடும் வடிவாக தான் இருக்குது, எந்த வீடு வடிவில்லை. இந்த புல்லை பாரு தம்பி எப்படி வெட்டிக்கிறாங்கன்னு.
ஸ்டொப்பிங்கில் வாகனம் நின்று தான் போகணும். எங்களோட ஊரெல்லாம் மாதிரி நீ போ நான் போகணுெல்லாம் போயிடலாது. யார் முன்னுக்கு வராலோ அவர் நின்று தான் போகணும். இதில் ஒரு வீடு ரொம்ப அழகாக இருக்குது. இதில் பிள்ளை விளையாடுறதுக்கு ஒரு பார்க் கொண்டு வச்சுக்கிறாங்க. இந்த கார் வருது. இந்த காரை பாருங்கள், இதில் நின்று தான் இந்த கார் போகும். இப்படி இதில் போகவே இல்லாது. இந்த ஸ்லோ பண்ணி தான் போகணும். இந்த இன்னும் ஒரு கார் முன்னுக்கு வருது. இந்த சந்தியில் அவ வந்து நின்று பார்த்து தான் போகணும். பாருங்கள், இந்த எவ்வளோ ஸ்பீடாக வந்தாலும் நின்று பார்த்து தான் போகணும். இந்த இதில் பெரிய பஸ் ஒன்று வருது. இந்த பஸ்ஸை பாருங்கள். இந்த ஒரு எவனாவது இந்த டிராஃபிக் ரூல்ஸை மீறுறானாண்டு. இந்தா எவ்வளோ பெரிய வேகமாக வந்தாலும் நின்று தான் போகணும்.
ஒரு ஆளுக்கு பஸ் ஓடுது.
என்ன தம்பி?
ஒரு தாக்கம்.
ஒரு ஆள் தான் பஸ்ஸில் இருக்காரு என்ன, அவருக்கு பஸ் ஓடுது. நம்ம ஊரில் ஒரு ஆளுக்கு பஸ் ஓடுனா பஸ்ஸே நிப்பாட்டி போடுவாங்க தம்பி.
என்ன?
ஓ, டீசல் செலவு பஸ் செலவு அதான் சொல்லி நிப்பாட்டி போடுவாங்க. இந்த ரோட்டில் ஆட்கள் இருக்கிறாங்க இல்லை, நாங்கள் நிப்பாட்ட போகிறோம்.
பிரச்சனை அவைகளுக்கும் காசு தான்.
ம்.